எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தில் ஒவ்வொரு நாளும் இனிய நாளாக வந்து எல்லாருக்குமே அமையணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தோட 12வது நாள். நல்லபடியாக இன்றைக்கி 5 மணிக்கெல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணி முடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நிறைய விஷயம் வந்து என்னோடய லாங் வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வருஷத்தோட முதல் நாள் எப்படி எனது டே ஆரம்பிச்சிச்சு, வீட்டில் எப்படி பூஜைகள் பண்ணேன், ஸ்பெஷலாக கோயிலுக்கெலாம் போய் என்ன பூஜைகள்லாம் நான் பண்ணேன்னு சொல்லி லாங் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். விருப்பப்படுறவங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முருகர் கோயிலுக்கு எப்போ போனாலும் நான் இந்த மாதிரி ஏதாவது செய்யணும்னு சொல்லி என்னோடய லைஃப்பில் இந்த வருஷத்தோட ரூலாகவே நான் எடுத்திருக்கேன். அது எப்படி இருந்ததுன்னு நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bye bye.